மீனராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனால் அது தப்பு தான் வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டிங்க இதனால தான் மீனராசிக்காரங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே வந்துக்கிட்டு இருக்குது புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க பூப்போல மனது கோபத்தை மறைச்சிட்டு வச்சுட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே மீனராசியாக இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பக்கம் கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்கள் கிட்ட உதவின்னு கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க தான் நீங்கள் வரக்கூடிய நாட்கள் இருந்து உங்களுடைய தலைவிதி அப்படிங்கிறது முழுவதுமாகவே மாறப்போகுது அதாவது பார்த்தீங்கன்னா ஜூன் எட்டாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு நீங்கள் போக போகிறீங்க அதாவது வந்து இது நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம் அதாவது மீன ராசியில் சூரிய பகவான் புதன் பகவான் ராகுகேது பகவான் சுக்கர பகவான் சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்ணுறாங்க இது மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது ஏன்னா கடந்த ஒரு ரெண்டரை வருடமாக பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கல பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் எதுவுமே கிடையாது வாழ்க்கையில் நிறைய கஷ்ட துன்பங்களை அனுபவிச்சுட்டு தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்திருப்பீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுலுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து மாதங்களும் முடிஞ்சு ஆறாவது மாதத்தில் இருக்கும் இன்றைக்கு வரைக்குமே எங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை எங்கள் வாழ்க்கை இப்படியே போயிடுமா அப்படின்னு நிறைய மீனராசிக்காரங்க கேட்குறீங்க கண்டிப்பாக இந்த கிரக மாற்றங்கள் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு மீனராசிக்காரங்க போக போகிறீங்க மட்டும் இல்லாமல் குரு பயிற்சியோட பழங்களே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜூன் மாதத்தில் இருந்தால் ஸ்டார்ட் ஆக போகுது இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் மீனராசிக்காரங்களுக்கு வரப்போகுது மீனராசிக்காரங்க கடந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லா தான் நடக்க போதுன்னு நினச்சிட்டு இருந்துருப்பீங்க ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான் புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும் மீனராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிடுறேன் நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் மீன ராசிக்காரங்க நீங்கள் என்றைக்கையுமே மற்றவங்க எல்லாமே இருக்க மாட்டீங்க நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள் கொடுத்து கொடுத்து சிவந்தக்காரங்களுக்கு சொந்தக்காரங்க உங்கள்கிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க மற்ற ராசிக்காரன் மாதிரி சொல்லிக்க பழக்கம் என்னைக்குமே உங்களுக்கு கிடையாது இந்த குரு பயிற்சி மூலமாக நல்ல ஒரு பலன்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்கள்ல மீனராசிக்காரங்களுக்கு வரப்போகுது இதன் மூலமாக நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அதுக்கப்புறம் நல்ல ஒரு பணம் பெருக்கம் அப்படிங்கிற எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து வரக்கூடிய நாட்கள் போகுது கடந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பஞ்சாயிரம் சம்பளத்துக்கு போயிட்டு இருந்திருப்பீங்க என்னடா பண்ணுறது குடும்ப கஷ்டத்துக்காக அந்த வேலையை பிடிக்காத வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு தகுதிக்கேற்ப நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியே நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அது நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி இல்லை ஒரு ஐடி பிரைவேட் ஜாப் பேங்க் நீங்க எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிட்டு இருக்கிற நபர்களுக்கு விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சுமூகமாகவே முடியும் சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது இதனால் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் மேம்படும் சங்கடங்கள் நீங்கும் மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இளர் வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து ஏதாவது ஒரு வகையில் ஒரு பிரச்சனையை கொடுத்து சுற்றிட்டே இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது முழுவதுமாகவே இருக்காது இந்த கேது பகவான் மூலமாக ஒரு சில சின்ன சின்ன கெட்ட விஷயங்கள் அசம்பாவிதங்கள் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் நடக்க அதிக வாய்ப்பு இருக்கு அதாவது கணவன் மனைவி இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள சண்டை சச்சரவு வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது ஈகோ பிரச்சனை இந்த மாதிரி விட்டு கொடுத்து போகாமல் இருக்கிறது இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த கேது பகவான் மூலமாக உங்க வர வாய்ப்பு இருக்கு இதை மட்டும் நீங்க கணவன் மனைவி இருக்கக்கூடிய நபர்கள் தவிர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது கடந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியாக நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே பதை உயர்வு சம்பள உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதல் உங்களுக்கு கிடைக்க போகுது இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும் அந்த சில நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும் ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும் வரக்கூடிய நாட்கள் நினைச்சது எல்லாமே நடக்கும் தொழிலில் வியாபாரம் தடைகள் அனைத்து விலகும் அதிகமாக கிடைக்கும் வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும் குடும்பத்தில் உள்ள நெருக்கடிகள் விலகும் செல்வாக்கு அந்தஸ்து உயரும் வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும் தெய்வ சிந்தனை அதிகமாகும் பெரியோர்களுடைய உதவிகள் கிடைக்கும் உறவுகளில் இருந்த சச்சரவு முழுவதுமாகவே விலகும் புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்ய போறாங்க தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை அந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கறது மீனராசிக்காரங்கள் நிறைய சிக்கலையும் பிரச்சனையையும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது திருமணம் அப்படிங்கறது அடைஞ்சிருது ஆனா ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயது முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்கள் திருமணம் ஆகாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய நாட்களில் நீங்க உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல ஒரு மணமகள் அப்படிங்கிறது நிச்சயமா உங்களுக்கு வரப்போறாங்க வாழ்க்கை துணையை இழந்த மீனராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரையும் தப்பாக பேசிடுவாங்களா இல்லை ஊருக்காரையும் தப்பாக நினச்சிருவாங்களா அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது திருமணம் பற்றி யோசிக்காமல் இருக்கீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்படி காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் அந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையும் குழந்தைய பாக்கியத்திற்காக இங்கே மீனராசி நேரில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது ஏழு வருஷம் ஆகுது நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் வாரத்தில் நான் மூணு நாள் கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சு வந்துட்டுருக்கேன் எங்களுக்கு எப்போ தான் பிள்ளை பேர் பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க இந்த ஜூன் மாதத்திற்கு பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முடியறதுக்குள்ளே உங்களுக்கு விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும் இந்த வருட கிரகங்களுடைய பயிற்சி இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்து முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை ஒன்றாக சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதலில் அதிகமான தோல்வியை சந்திச்ச இந்த பன்னெண்டு ராசியில் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து மீனராசிக்காரங்க தான் ஏன்னா லவ் பண்ணிகிட்டு இருப்பாங்க திடீர்னு ஒரு ஈகோ சின்ன சண்டை சச்சரவு மனக்கசப்பு இதன் மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும் இல்லை வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து அதுக்கு தடையாக நிற்பாங்க ஏன்னா பையனோ கேஸ்ட் வேறு இல்லை வந்து வசதி கம்மியாக இருக்குது ஏதோ ரீசனாக சொல்லி தட்டி கழிச்சிருவாங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும் போது உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே உள்ளது வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு முயற்சி திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுது உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க என்னடா சொந்தக்காரங்க வீட்டிலலாம் எல்லார் வீட்லேயும் ஃபங்க்ஷன் நடக்குது நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வைக்க முடியலையே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்கள் உங்கள் குடும்பத்தில் திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே தொடர்ந்து நடக்கப்போகுது சிலர் வந்து புதிதாக தொழிலொழ முயற்சி பண்ணுவீங்க அந்த முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் கடந்த காலகட்டங்களில் சரியான ஒரு பொருளாதார முன்னேற்றம் இல்லாதனால மீனராசிக்காரங்களுக்கு நீங்கள் போய் பார்த்து கேட்டிங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு லட்ச ரூபா அப்படிங்கிறது கண்டிப்பாக கடனாக சொல்லுவாங்க எனக்கு அஞ்சு லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுங்க பல லட்சம் கடன் இருக்குதுங்க இந்த கடனை எப்போ கட்டி முடிக்க போகிறேன்னு தெரியலிங்க சாமியா அப்படின்னா நிறைய நபர்கள் சொல்லுவீங்க கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாருக்குள் நீ அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்க போகிறீங்க ஏன்னா அந்த அளவுக்கு நீ வரக்கூடிய ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு ராஜ்யோகத்தையும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே மீன ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுது மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரும் இனி வரக்கூடிய நாட்களில் மீன ராசிக்காரனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போது உங்களுடைய சொந்தக்காரர்களும் நண்பர்களையும் பற்றின உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க என்னடா நம்ம கூட இருந்தவங்க திடீர்னு கார் வாங்கிட்டான் பைக் வாங்கிட்டான் வீடு கட்டிவிட்டான் சொத்து பொத்து வாங்கி போட்டான் அப்படின்னு உங்கள் மீது வந்து அதிகமாக வந்து வன்மதி செலுத்த போகிறாங்க ஏன்னா அந்த அளவுக்கு வரக்கூடிய நாட்களை

ல்லாம ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து நீங்க வாழ போறீங்க